மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் பதினேழு. செங்கண்ணவன் பாழ் திசைமுகன் பாழ் தேவர்கள் பால் எங்கும் இலாததோர் இன்பம் நம்பாலதா கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண்ணரசை அடியோங்கட்காரமுதை தங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: வாசனையை உண்ட கருத்த கூந்தலை உடைய பெண்ணே, திருமாலிடத்தும் நான்முகனிடத்தும் ஏனைய தேவர்களாகிய எவரிடத்தும் இல்லாத வரம்பில் இன்பம் நமக்கு கிடைப்பதற்காக நம்மையெல்லாம் செம்மைப்படுத்தி நம் வீடுகள் தோறும் எழுந்தருளி வந்து தமது சிவந்த தாமரை போன்ற பொற்பாதங்களை தந்து அருள் செய்யும் காவலனை, அருட்கண்ணை உடைய அரசனை, நமக்கெல்லாம் அரிய அமுதம் போன்றவனை, நமது தலைவனை புகழ்ந்து பாடி நம்மிடம் நன்மை நிலைக்குமாறு தாமரை பூத்த இத்தடாகத்தில் நீராடு என்று இறைவனது பெருங்கருணை திறத்தை பாடி பெண்கள் நீராடினர்.